ஏதோ இருக்கிறவர்களுக்கும் இல்லாதவர்களுக்கும் ஏழைகளுக்கும் உயர்ந்தவர்களுக்கும் பணக்காருக்கும் ஒரே ஒரு தாய். இந்த தாயை நாம் வணங்கும் போது அளவில்லாமல் ஆசீர்வதிக்கப்படுவோம்.
சிங்காரத்தேரிலே மாமரி வந்தாள், வந்தாரே நலமாக்கும் ஆரோக்கியத்தாய், வந்தாரே நலமாக்கும் ஆரோக்கியத்தாய்.
தாயாக இருக்கார் தாயே.
சிங்காரத்தேரிலே மாமரி வந்தாள், வந்தாரே நலமாக்கும் ஆரோக்கியத்தாய், வந்தாரே நலமாக்கும் ஆரோக்கியத்தாய்.
சிங்கார தேரிலே மாமரி வந்தாள், வந்தாரே நலமாக்கும் ஆரோக்கியத்தாய். சிங்கார தேரிலே மாமரி வந்தாள், வந்தாரே நலமாக்கும் ஆரோக்கியத்தாய்.
சுபமந்திரம் முழங்கும் சுந்தர வேளை நகர் வீதியிலே தன் திருமகனின் செந்நிறம் கொண்டு துன்புறுவோர்க்கு அன்புருவாக சிங்காரத்தேரிலே மாமரி வந்தாள், வந்தாரே நலமாக்கும் ஆரோக்கியத்தாய், வந்தாரே நலமாக்கும் ஆரோக்கியத்தாய்.
மரியே வாழ்க, மரியே வாழ்க, மரியே வாழ்க. தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே, ஆண்டவருடைய பெயரால் நமக்கு உதவி கொண்டு ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக. மாசில்லா கன்னியே மாதாவே உம்மை நேசமில்லாதவர் ஈசரேயாவார். வாழ்க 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 மரியே, வாழ்க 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 மரியே. மூதாதை தாயாசை உற்பவமற்றாய் ஆதி எல்லாதோமை மாதே நீ பெற்றாய். வாழ்க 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 மரியே, வாழ்க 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 மரியே. பெருமகிழ்ச்சியோடும் நன்றி உணர்வோடும் அஞ்சலி செலுத்த நாங்கள் கூடியிருக்கிறோம். நன்றி செலுத்துகிறோம். நாங்கள் விண்ணகத்திற்கும் என்பதை இத்திருப்பவனை எங்களுக்கு நினைவுபடுத்தி என்றுமே நோக்கி வண்ணமாக நாங்கள் பயணம் செய்ய எங்களுக்கு உதவுவதாக எங்கள் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து வழியாக மன்றாடுகின்றோம். ஆமென். உங்கள் பதில் ஆண்டவரது இல்லத்திற்கு போவோம். ஆண்டவரது இல்லத்திற்கு போவோம் என்ற அழைப்பை நான் கேட்டபொழுது அகமகிழ்ந்தேன். எருசலேமே, இதோ நாங்கள் அடியெடுத்து வைத்து உம் வாயில்கள் நிற்கின்றோம். எருசலேம் செம்மையாக ஒன்றிணைத்து கட்டப்பட்ட நகரமாயிருக்கும். உங்கள் பதில் ஆண்டவரின் திருக்குலத்தார் அங்கே செல்கின்றனர். இஸ்ரவேல் மக்களுக்கு இட்ட கட்டளைகளை எல்லாம் ஆண்டவரது பெயருக்கு அவர் நன்றி செலுத்துவார்கள். உங்கள் பதில் எருசலேமில் சமாதானம் நிலைத்திருக்கும்படி வேண்டிக் கொள்ளுங்கள். உன்னை விரும்புவோர் வளமுடன் வாழ்வார்களாக. உங்கள் பதில் நம் கடவுளாகிய ஆண்டவரின் இல்லம் இங்கே இருப்பதால் உன்னில் நலம் பெறும்படி நான் மன்றாடுவேன். உங்கள் பதில், உங்கள் பதில் ஆண்டவரே எங்களை வழிநடத்தி காத்தருளும். உலகளாவிய திருச்சபை விண்ணகத்தை நோக்கிய தனது பயணத்தில் எல்லா இனத்தாரையும் தன்மைப்படுத்தி தூய்மைப்படுத்தி பணியை சிறந்த முறையில் ஆற்றும்படியாக இந்த அன்னையின் வழியாக மன்றாடுகின்றோம். ஆண்டவரே எங்களை வழிநடத்தி காத்தருளும். உள்ளம் உடைந்தோர் ஆறுதல் பெறவும், நோயால் நலிந்தோர் நலம் பெறவும், ஒடுக்கப்பட்டோர் உரிமை வாழ்வு பெறவும், அமைதி இழந்தோர் அமைதி பெறவும் இறைவா மன்றாடுகிறோம். ஆண்டவரே எங்களை வழிநடத்தி காத்தருளும். இந்த விழாவை சிறப்பிக்கின்ற இங்கிருக்கின்ற அனைத்து விசுவாசிகளையும் நண்பர்களையும் நிறைவாய் ஆசீர்வதித்து அனைவரும் இறையன்பு, பிறரன்பு, ஆழ்ந்த விசுவாசம், அருள்நிறை வாழ்வு ஆகியவற்றில் நிலைத்திருக்கும்படியாக வேண்டும் என்று மன்றாடுகின்றோம். ஆண்டவரே, எங்களை வழிநடத்தி காத்தருளும். தொழிலகம், அலுவலகம், நிலம், வீடு போன்ற இடங்களிலே பணிபுரிகின்ற எங்கள் அனைவரையும் நிறைவான கைமாறு கிடைத்திட வேண்டும் என்று இறைவா மன்றாடுகின்றோம். நம் தனிப்பட்ட தேவைகளுக்காக மன்றாடுவோம். அன்னை வேளாங்கண்ணி தாயிடத்திலே இந்த பகுதியில் வாழ் அனைத்து குடும்பங்களுக்கு கொடுப்போம். எல்லா மத சகோதரர்களையும் பல மொழிகளை பேசுகிற மக்களையும் ஆண்டவர் ஆசீர்வதிக்கும்படியாகவும், இங்கு வந்திருக்கின்ற விசுவாசிகள், நல்ல உள்ளங்கள், பணிபுரிபவர்கள், பல பங்குகள் வந்திருக்கின்ற விசுவாச அனைவரையும் ஆசீர்வதிக்கும்படியாக ஜெபிப்போம். இந்த விழாவை சிறப்பிக்கின்ற விழா குழுவினர் ஆசீர்வதிக்கும்படியாக ஜெபிப்போம். தாயும் தந்தையுமான இறைவா, நம்பிக்கையுடன் நாங்கள் ஏறெடுத்த விண்ணப்பங்களை ஏற்றுக்கொள்ளும், எங்களை ஆசீர்வதியும். இத்தேர்பவன் வழியாக உம்மை புகழும் அனைவருடைய உள்ளங்களிலும் நீர் குடிகொள்வீராக. இதனால் எங்கள் வாழ்வு விண்ணக மன்னம் கமழும் வாழ்வாக அமைந்திடுவார். எங்கள் ஆண்டவர் கிறிஸ்துவின் பெயரால் மன்றாடுகின்றோம். ஆமென். ஆண்டவருடைய பெயராலும் உதவி கொண்டு ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக. ஆண்டவரே, உமது அன்னையின் திருவுருவம் தாங்கி தேரினை ஆசீர்வதி. இந்த தேர் பவனிவரிடமெல்லாம் இறையாற்றல் செயல்படுவதாக, உமது உண்மையின் ஒளி வீசுவதாக. எல்லாம் வல்ல இறைவன், தந்தை, மகன், தூய ஆவியார் அன்னையின் திருச்சுரூபத்தையும் தேரினையும் இங்க இருக்கிற மக்களையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
கொட்டியது மேளம் குதூகலம் பாட, கட்டிய
மரியே வாழ்க, மரியே வாழ்க, வேளாங்கண்ணி தாயே வாழ்க,
மணிகளும் ஆட.
ஆரோக்கிய அன்னையே வாழ்க,
கொட்டியது மேளம் குதூகலம் பாட, கட்டிய பூரும் மணிகளும் ஆட, எட்டி எட்டி பார்க்கும் கடல் அலை போல் வரும் அடியார்க்கு எட்டாத கனியான வரம் யாவும் வழங்கிடவே.
எங்கள் பாதுகாவலியே வாழ்க, எங்கள் பாதுகாவலியே வாழ்க, மரியே வாழ்க, மரியே வாழ்க, மரியே வாழ்க.
எட்டி எட்டி பார்க்கும் கடல் அலை போல் வரும் அடியார்க்கு எட்டாத கனியான வரம் யாவும் வழங்கிடவே. சிங்காரத்தேரிலே மாமரி வந்தாள், வந்தாரை நலமாக்கும் ஆரோக்கியத்தாய், வந்தாரை நலமாக்கும் ஆரோக்கியத்தாய்.
மரியே வாழ்க, மரியே வாழ்க. அன்புக்குரியவர்களே, இந்த விழாவினை நாம் 25வது ஆண்டாக கொண்டாடி கொண்டிருக்கிறோம். கரங்களை தட்டி அன்னையை வாழ்த்துவோம், இந்த விழா குழுவினரை வாழ்த்துவோம். உங்கள் அனைவரின் சார்பாக அன்னைக்கு நாம் இந்த கேக்கினை வெட்டி ஆசீர்வதிக்க ஜெபிக்கிறோம்.
பொன்னின் மணியென மின்னி ஜொலித்திடும் வண்ண ஒளித்தேர் பாரீர். விண்ணில் சிறந்தவள் விண்ணுக்குயர்ந்தவள் அன்னை மரி அதில் காணீர்.
அற்புதங்கள் பல புரிந்து எங்களை இன்பத்தில் ஆழ்த்தும் எம் அருள் தரும் அற்புத அன்னைக்கு நன்றி. மேலும் எங்களை இந்த 25ஆம் ஆண்டு தேர் திருவிழாவினை காண செய்த எம் அன்னைக்கு சிறப்பு வணக்கம்.
பொன்னின் மணியென மின்னி ஜொலித்திடும் வண்ண ஒளித்தேர் பாரீர். விண்ணில் சிறந்தவள் விண்ணுக்குயர்ந்தவள் அன்னை மரி அதில் காணீர்.
எங்கள் அனைவரின் உள்ளத்திலும் வீற்றிருக்கும் எங்கள் அன்னையின் 25ஆம் ஆண்டு தேர் திருவிழாவோடு இணைந்து எங்கள் பங்கு தந்தையின் 25ஆம் ஆண்டு குருத்துவ விழாவினையும் சிறப்பிக்கின்றோம்.
விண்ணை நோக்கிடும் வண்ண விளக்குகள் அன்பர் கரங்களில் பாரீர். விண்ணை நோக்கிடும் வண்ண விளக்குகள் அன்பர் கரங்களில் பாரீர். மண்ணில் உயர் தமிழ் பண்ணில் வளர்த்திடும் அன்னை புகழ் பாக்கேளீர்.
இறைவன் மனிதத்தை மீட்க புனிதத்தை ஏற்படுத்தினார், புனிதத்தை காக்க குருத்துவத்தை ஏற்படுத்தினார்.
மண்ணில் உயர் தமிழ் பண்ணில் வளர்த்திடும் அன்னை புகழ் பாக்கேளீர். சிங்கரத்தேரிலே மாமரி வந்தாள் வந்தாரே நலமாக்கும் ஆரோக்கியத்தாய், வந்தாரே நலமாக்கும் ஆரோக்கியத்தாய்.
அந்த குருத்துவத்தின் புனிதம் மாறாமல் 25 ஆண்டுகள் குருத்துவத்தில் சாதனை படைத்து வெள்ளி விழா நாயகன் திகழும் எங்கள் பங்கு தந்தை ML Peter Gerald அவர்கள் எண்ணுவதை உயர்வாய் எண்ணுபவர், எல்லா செயல்களையும் உயர்வாய் எண்ணி அனைத்து பங்கு மக்களின் மனதையும் கவர்ந்தவர்.
சிங்கரத்தேரிலே மாமரி வந்தாள் வந்தாரே நலமாக்கும் ஆரோக்கியத்தாய், வந்தாரே நலமாக்கும் ஆரோக்கியத்தாய்.
எங்கள் தந்தை அவரின் பணி மென்மேலும் சிறக்க நன்றி கூறி வாழ்த்துகிறோம்.
சுப மந்திரம் முழங்கும் சுந்தர வேளை நகர் வீதியிலே தன் திருமகனின் சித்திரம் கொண்டு துன்புறுவோர்க்கு அன்புருவாக சிங்கரத்தேரிலே மாமரி வந்தாள் வந்தாரே நலமாக்கும் ஆரோக்கியத்தாய், வந்தாரே நலமாக்கும் ஆரோக்கியத்தாய்.
நன்றி. இப்பொழுது தந்தை அவர்களுக்கு பொன்னாடை அணிவிக்கப்படுகிறது. அருட்சகோதரர் அவர்களுக்கும் பொன்னாடை அணிவிக்கப்படுகிறது.
ஆரணங்கே அமளியாய் உதித்து அலகையை மிதித்து அவனியை காத்த ஆரணங்கே, ஒரு வில்லாய் இறைவன் உன் கருவினில் வளர.
புனித ஆரோக்கிய அன்னையின் அன்பு பக்தர்களே, இறைவனின் நிறை ஆசீர். திருத்தேர் பவனியின் கருத்தென்ன, அது நிறைவேற்றப்பட வேண்டிய முறை என்ன என்று நமது தாயாகிய திருச்சபை நமக்கு எடுத்து கூறியிருக்கின்றது. திருப்பவனி அடக்க ஒடுக்கத்தோடு நடைபெற வேண்டிய ஒரு பக்தி முயற்சி. அது நமது திருமறையின் சுடர் விளக்காகவும் அடையாளமாகவும் ஜெபத்திற்குரிய எல்லையற்ற வல்லமையின் எடுத்துக்காட்டாகவும் விளங்க வேண்டும். அன்னையின் திருத்தேர் கோயிலுக்கு முன் வந்து நிற்கின்றது. எல்லோரும் பக்தியோடு அமைதியாக இருங்கள்.
தந்தையும் தலைமுறை தலைமுறையாய் அவர் இரக்கம் காட்டி வருகிறார்.
அவர் தம் தோள் வலிமையை காட்டியுள்ளார். உள்ளத்தில் செருக்குடன் சிந்திப்போரை சிதறடித்து வருகிறார்.
வலியோரை அரியணையிலிருந்து அகற்றியுள்ளார். தாழ்நிலையில் இருப்போரை உயர்த்துகிறார்.
பசித்தோரை நலன்களால் நிரப்பியுள்ளார். செல்வரை வெறுங்கையராய் அனுப்பிவிடுகிறார்.
மூதாதையருக்கு உரைத்தபடியே அவர் ஆபிரகாமையும் அவர்தம் வழி மரபினரையும் என்றென்றும் இரக்கத்தோடு நினைவில் கொண்டுள்ளார்.
தம் ஊழியராய இஸ்ரவேலுக்கு துணையாக இருந்து வருகிறார்.
தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் மகிமை உண்டாவதாக.
தொடக்கத்தில் இருந்தது போல் இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமீன்.
சந்திரனைப் போல் அழகு வாய்ந்தவராய், சூரியனைப் போல் ஒளியுள்ளவராய், போர் முனையில் அணிவகுத்து நிற்கும் படையைப் போல் அச்சம் தருகின்றவராய், கிறிஸ்துவின் அன்பு அனைவரையும் ஆட்கொள்ள, நாடுகளிடையே அமைதி நிலவ, மக்களிடையே அன்பு பெருக, நம் உடலும் உள்ளமும் நலம் பெற, நமது குடும்பங்கள் செழிக்க, சமூக வாழ்வும் பொருளாதார வாழ்வும் உயர நாம் அனைவரும் உருக்கமாக மன்றாடுவோம். தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே
ஆமீன்.
சந்திரனைப் போல் அழகு வாய்ந்தவராய், சூரியனைப் போல் ஒளியுள்ளவராய், போர் முனையில் அணிவகுத்து நிற்கும் படையைப் போல் அச்சம் தருகின்றவராய், விடியற்காலை போல் அதோ எழுந்து வருகின்றவர் யார்? என் ஆன்மா ஆண்டவரை பெருமைப்படுத்துகின்றது. புனித ஆரோக்கிய மாதாவே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
புனித ஆரோக்கிய மாதாவே,
எங்கள் இந்திய நாட்டிற்காக வேண்டிக் கொள்ளும்.
புனித ஆரோக்கிய மாதாவே,
உலக சமாதானத்திற்காக வேண்டிக் கொள்ளும்.
Our Lady of Health Velankanni, Our Lady of Health Velankanni, Our Lady of Health Velankanni,
Pray for us. Pray for India. Pray for the peace in the world.
இப்பொழுது அன்னையினுடைய தேரானது புனிதம் செய்யப்படவிருக்கிறது.
தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே நம் தந்தையாகிய இறைவனின் அன்பும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் அருளும் தூய ஆவியாரின் நட்புறவும் உங்கள் அனைவரோடும் இருப்பதாக.
ஆமென். உம் ஆன்மாவோடும் இருப்பதாக.
உம் ஆன்மாவோடும் இருப்பதாக.
மன்றாடுவோமாக. இறைவா, புனித ஆரோக்கிய அன்னையின் திருவுருவம் தாங்கிய இந்த தேரினை ஆசீர்வதியும். இந்த தேர் திருத்தேர் பவனி வரும் கடைத்தெரு, சாலை, வீதிகள் அனைத்திலும் இறையாற்றல் செயல்படுவதாக. இத்தேரினை காணும் எல்லாரையும் நிறைவாக ஆசீர்வதியும். இவர்களில் உமது உண்மையின் ஒளி வீசுவதாக. புனித ஆரோக்கிய அன்னை உம்மிடம் பரிந்து பேசி எங்கள் வீட்டுக்கு வேண்டிய ஒற்றுமை, சமாதானம், எங்கள் நாட்டுக்கு வேண்டிய வளமை, மகிழ்ச்சி, எங்கள் ஒவ்வொருவருக்கும் தேவையான அருள், பொருள், நீடிய ஆயுள் ஆகியவற்றை உம்மிடமிருந்து பெற்றுத் தருவாராக. எங்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகின்றோம்.
ஆமென். அன்னையின் அன்பு பக்தர்களே, உங்களது வலது கரங்களை உயர்த்தி உங்கள் குரல் ஒலி விண்ணை தொட அனைவரும் சத்தமாக சொல்லுங்கள். மரியே வாழ்க!
மரியே வாழ்க!
ஆவே மரியா!
ஆவே மரியா!
தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே
ஆமென்.
வண்ணலீலி மலர் அன்னை மரியே, அன்னை மரியே, கண்கள் போய்த்தே நம்முதே கன்னி மரியாயே, கன்னி மரியாயே, வண்ண வண்ண லீலி மலர் அன்னை மரியே, அன்னை மரியே, கண்கள் தூய்த்தே நமுதே கன்னி மரியாயே, கன்னி மரியாயே, வண்ண வண்ண லீலி மலர் அன்னை மரியே, அன்னை மரியே.
தன்னை இந்த புவி கழித்த சர்வபர தேவன் உன்னை, தன்னை இந்த புவி கழித்த சர்வபர தேவன் உன்னை தாயாக ஆக்கி தந்தான் தான் பிறக்கும் முன்னே. தாயாக ஆக்கி தந்தான் தான் பிறக்கும் முன்னே. வண்ண வண்ண மலர் அன்னை மரி, அன்னை மரி. அள்ள அள்ள குறையாத ஆழியம்மா உந்தன் உள்ளம், அள்ள அள்ள குறையாத ஆழியம்மா உந்தன் உள்ளம், தித்திக்கும் கருணை வெள்ளம், தித்திக்கும் கருணை வெள்ளம், மங்களம்மா எங்களையே வாழ வைக்கும் தெய்வம் அம்மா, வள்ளலம்மா எங்களையே வாழ வைக்கும் தெய்வம் அம்மா, எல்லையில்லா பேரின்பத்தின் திருவிளக்கே, எல்லையில்லா பேரின்பத்தின் எழில்வாசல் திருவிளக்கே.
சிங்காரத்தேரிலே மாமரி வந்தாள், வந்தாரே நலமாக்கும் ஆரோக்கியத்தாய், வந்தாரே நலமாக்கும் ஆரோக்கியத்தாய்.